ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் அரளி பூவில் எப்படி வந்து மாலை மாதிரியே நல்லா திக்காக அழகாக கட்டலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு முதல்ல இந்த மாதிரி உள்ள நூல் இல்லாட்டி சாதா நூல் கூட பரவாயில்ல, பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சரமாக வர மாதிரி நூல் வந்து எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த லென்த்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்துருக்கிற லென்த்தை விட ஒரு 3 மடங்கு நூல் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டுறதுக்கு சரியாக இருக்கும். முதல்ல இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க, பூ நகராமல் இருக்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக தான் நான் வைக்க போகிறேன். முதல்ல வந்து இந்த மாதிரி நேராக ஒன்று வைங்க, வச்சுட்டு நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாட் போட்டுக்கோங்க. அந்த பக்கம் தூக்கி போட்டு அந்த சந்தில் பிடிச்சி இழுத்தீங்க நல்லா கிட்ட வர மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரெண்டு வந்து ஆரிசான்டில் வைங்க, அதாவது படுக்கிற மாதிரி ஸ்டைலில் வைங்க. இது வந்து நல்லா நெருக்கமாக வச்சு வச்சு இந்த மாதிரி வந்து நீங்கள் நாட் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் நல்லா மாலை மாதிரி திக்காக அழகாக வரும். இது வந்து பூ கட்ட தெரியாதவங்களும் நல்லா ஈஸியாக கட்டலாம். இது பாருங்கள் எவ்வளோ திக்காக வருது பாருங்கள், பார்க்குறதுக்கு மாலை மாதிரி அழகாக இருக்குது. இந்த மாடலில் நீங்கள் வந்து எவ்வளோ லென்த் வேணாலும் கட்டிட்டு மாலை மாதிரி பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.